பட்டினத்தார் வந்து ஒரு அரசனை போல பெரிய பணக்காரர். அவர் அந்த காலத்திலேயே கப்பல் வாணிபம் பண்ணியிருக்கிறாரு. அப்படி பண்ணும்போது அவருக்கு தலைமை கணக்கராக இருந்தவர் தான் சேந்தனார். ஒரு நாள் காதர்ந்த ஊசியும் வாராதுகான் கடைவழிக்கே என்ற கேள்விப்பட்டவுடன் இவர் பட்டினத்தார் என்ன செய்கிறார், எல்லாத்தையும் அப்படியே விட்டுட்டு துறவியாக போகிறார். அப்போது அவர் சொல்கிறாரு, இந்த சொத்துக்களில் பூரா எல்லாருக்கும் அள்ளி கொடுத்துருங்க, கருவூலத்தை திறந்து விட்ருங்கன்னு சொல்கிறாரு. அதே மாதிரி சேந்தனார் வந்து அந்த கருவூலத்தை திறந்து விட்றாரு. எல்லாரும் வந்து அள்ளிட்டு போகிறாங்க. அப்போ இதை பார்த்து அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் இப்படி சொத்தை பூரா அழிச்சிட்டாரே அப்படின்னு சொல்லி சேந்தனாரை மன்னன்ட்ட புகார் கொடுக்குறாங்க. உடனே மன்னர் வந்து சேந்தனாரை சிறையில் அடைச்சிறாரு. இதை கேள்விப்பட்டவரை பட்டினத்தார் வந்து நான் தான் அப்படி கொடுக்க சொன்னேன்னு அவர் சொல்லவும் அப்புறம் அவரை விடுதலை பண்ணாங்க. அப்புறம் இவர் சேந்தனார் குடும்பத்தோடு போய் தில்லையில் குடியேறுறாரு. அங்கே விறகு வெட்டி பிழைக்கிறாரு. அந்த விறகை வெட்டி வந்து விற்ற பொருளை வச்சு தான் தினம் ஒரு அடியாருக்கு மாகேஸ்வர பூஜை பண்ணுவார். அப்படி ஒரு நாள் திருவாதிரை அன்னைக்கு மழை பெஞ்சதுனால விறகெல்லாம் வைக்க முடியல. என்ன செய்யலாம், சாப்பாடுக்கு என்ன செய்கிறதுன்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்த உளுந்தும் பச்சரிசி வச்சு களி கிண்டினாங்களாம் அந்த அம்மா. அப்போது இப்போ யாராவது அடியார் வரமாட்டாங்களான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது சிவபெருமானே வந்து சாப்பிட்றாராம். சாப்பிட்டுட்டு கொஞ்சம் வாங்கிட்டு வர போகிறாராம். போய் தில்லைக்குள்ளே போயிடுறாரு. மறுநாள் அர்ச்சகர்கள் வந்து கதவை திறந்து பார்க்கும்போது மேலையெல்லாம் சிந்தியிருக்கான், வாயிலெல்லாம் அந்த களி இருக்கான். அப்புறம் இப்படி எப்படி இது யார் இப்படி பண்ணது என்னன்னு நினைக்கும் போது ராஜா கனவுல வந்து மறுநாளே சொல்லியிருப்பாராம், உங்கள் வீட்டு விருந்தை விட நான் சேந்தனார் வீட்டு களி எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு அந்த அரசன் கனவுல சுவாமி சொல்லியிருக்கிறாரு. இப்போ அவருக்கு சேந்தனார் யாருன்னு தெரியல. அப்போ அந்த திருவாதிரை அன்னைக்கு தேர் ஓடுமா. அந்த தேர் வந்து ஒரு இடத்துல சகதியில் சிக்கிட்டு அப்படியே நின்றுச்சான். இப்போ எல்லோரும் என்ன செய்கிறதுன்னு முழிக்கிறாங்க. அப்போது சேந்தனார் அந்த கூட்டத்தில் இருக்கார். அப்போது இவர் சுவாமி அசரீரியாக சொல்கிறாரு, பல்லாண்டு சேந்தனாரை பல்லாண்டு பாடுகன்னு சொல்கிறாராம். இவருக்கு நம்ம எப்படி பாடுவோம்னு நினைக்கிறாராம். ஆனாலும் அவரை அறியாமல் மண்ணுக தில்லை வளர்க நம் பக்தர்கள் வஞ்சகர் போயகலன்னு பாடவும் தேர் தானாக ஓடி போய் நிலையில் நின்றுச்சான். அப்போ தான் ராஜாவுக்கு தெரிஞ்சுதான் இவர் தான் சேந்தனார்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டாராம். அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்தவர் இந்த சேந்தனார். அவர் அருளியது தான் திருப்பல்லாண்டு. திருச்சிற்றம்பலம்.